ජාත්‍යන්තරය දිනා ගන්නට පුළුවන් වෙලා තියෙනවා. ලංකා ආර්ථික ජනතාව
சர்வதேசத்தின் நம்பிக்கையை வெற்றி கொள்ள முடிந்துள்ளது. இலங்கை பொருளாதாரத்தில் மக்களுக்கு சுமூகமாக வாழக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. தேவையான மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. நிர்வாகம் முறையாக இடம்பெற்று வருகிறது. கல்வியும் வழமைக்கு திரும்பியுள்ளது. இந்த நிலைமையை ஏற்படுத்துவதற்கு தற்போதைய ஆட்சியாளரால் முடிந்துள்ளது. நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொது தேர்தலை நடத்துவது தற்போது செய்ய வேண்டிய ஒன்றல்ல. பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து, குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த யோசனையை முன்வைப்பது மிகவும் உகந்தது என நாம் நம்புகிறோம். அதேபோன்று அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நாம் யோசனை முன்வைக்கிறோம். அனைத்து தரப்பினரும் இணைந்து ஐந்து வருடங்கள் முடியாவிட்டாலும் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியின் பதவி காலத்தை நீடித்துக் கொடுக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தலையும் தற்போது நடத்தாமல் பாராளுமன்றத்தின் காலத்தையும் மேலும் இரண்டு வருடங்களால் நீடிப்பது உகந்தது என நாம் யோசனை முன்வைக்கிறோம். இந்த விடயத்தில் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நாம் வலியுறுத்துகிறோம். அதனை விடவும் தேவை ஏற்பட்டால் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி மக்களின் கருத்து கணிப்புக்கு சென்று மக்களின் கருத்து கணிப்பு மூலம் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் நடைமுறை சாத்தியமான, மிகவும் ஜனநாயகமான வழிமுறையாகும். அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் வேண்டுகோள் விடுப்பதோடு நாம் வலியுறுத்தி கூறுகிறோம், வேறு கதைகளை கூறாமல் இந்த ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாது ஒழிப்பதற்கு முயற்சி செய்வதாகவும் தேர்தல் வரைபடங்களை சுருட்டுவதற்கு முயற்சிப்பதாகவும் கூற வேண்டாம். காரணம், தேர்தல் நடத்தாமல் இருப்பதற்கோ ஜனநாயக உரிமைகளை ஒடுக்குவதற்கோ நாம் முயற்சிக்கவில்லை. ஜனநாயக நடைமுறைக்கு அமையவே பாராளுமன்றத்திற்கு இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் எடுக்கும் தீர்மானங்களும் ஜனநாயக ரீதியில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களாக அமைகின்றன. ஆகவே இதன் மூலம் ஜனநாயகத்திற்கு எவ்வித தாக்கமும் ஏற்படாது. கருத்து கணிப்பு நடத்தப்படுவதன் மூலம் மக்கள் பலம் அதிகரிக்கப்படுகிறது. இதனால் ஜனநாயகத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொது தேர்தலுக்கு சென்று சுற்றுச்சூழல் மாசடைவை ஏற்படுத்தவோ பணத்தை வீண்விரயம் செய்யவோ இருக்கின்ற நிலையிலிருந்து மீள்வதற்கான முயற்சிக்கு இடையூறு ஏற்படுத்தவோ தேவையில்லை. சர்வதேசத்துடனும் முன்னோக்கி செல்ல முடியும். வாகன அனுமதி பத்திரங்களை கோருகின்றனர், வாகனங்கள் தேவை என கூறுகின்றனர். தற்போது பாராளுமன்ற உறுப்பினர்களில் எவருக்கு வேண்டுமானாலும் வாகனத்தை வழங்குவதற்கான இயலுமை இல்லை. நாட்டில் பொருளாதார பிரச்சினை உள்ளது. இந்த இரண்டு வருடங்களுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிய பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அந்த பிரச்சினைகளையும் நிவர்த்திக்க முடியும். நாட்டின் ஏனைய மக்களின் பிரச்சினைகளை நிவர்த்தித்து அவற்றுக்கு தீர்வு காண்பதை போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிரச்சினை தொடர்பிலும் கவனம் செலுத்த முடியும்.
ඒ මන්ත්‍රීතුමාලාගේ ප්‍රශ්න උනත් විසඳන්න පුළුවන්. රටේ අනිත් මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න විසඳනවා වගේ මන්ත්‍රීතුමාලාගේ ප්‍රශ්න දිහාත් බලන්න පුළුවන්.
அதை நான் வரவேற்கின்றேன். காரணம், தற்போது இந்த நாடு பொருளாதார ரீதியான பிரச்சனைகளிலே அமிழ்ந்திருக்கின்றது. அந்த நிலையிலே நாங்கள் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலோ பொது தேர்தலோ நடத்தி நடத்தினோமாக என்றால் புதிதாக வேறொருவர் வந்தார் என்றால் இந்த இது எங்களுடைய இதுவரையும் பொருளாதார ரீதியாக எடுக்கப்பட்டு வந்த நடவடிக்கைகள் எல்லாம் மாற்றமடையும். இந்த மாற்றம் அடைவது எங்களுடைய நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை தன்மையை பாதிக்கும். ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டால் எங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் தடைப்படும். ஆகவே இது சம்பந்தமாக அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்து இதனை இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைப்பதாக இருந்தால் மக்கள் தீர்ப்புக்கு போக போன்றார்களா அல்லது பாராளுமன்றத்திலே இருக்கின்ற தங்களுடைய கூடிய வாக்கு பலத்தை வைத்து செய்ய போகின்றார்களா, என்ன விதத்திலே செய்ய போகின்றார்கள் என்பது பற்றி தெரியாது. அவ்வாறு செய்வது நல்லது என்பது என்னுடைய கருத்து.
அவர் கூறுவதை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில், இந்த அறக்கலையை நடந்து முடிந்த இந்த சூழ்நிலையில் ஒன்று. இரண்டாவதாக, ஜனாதிபதி அவர்கள் கூட மக்களால் நேரடியாக தெரிவு செய்யப்படவில்லை. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் மீண்டு வர வேண்டும் என்பதிலே எனக்கு ஒரு மிக இறுக்கமான ஒரு சிந்தனை இருக்கின்றது. அதை நான் மிக நிச்சயமாக நம்புகின்றேன்.
ஏற்கனவே மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் நடத்தப்படாமல் ஐந்து வருடங்களுக்கு மேல் அது இழுத்தடிக்கப்படுகிறது. ஆனால் அதையும் செய்யவில்லை. அதற்கு பிறகு இந்த வருஷ ஆரம்பத்திலே நடக்க இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களும் பணம் இல்லை என்று ஒரு பொய்யான சாட்டுப்போக்கை சொல்லி அது காலவரையறையின்றி பிற்போடப்பட்டிருக்கிறது. மக்கள் ஆணை இழந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணை இல்லாமல் இருந்த ஒருவரை திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக நியமித்து இன்றைக்கும் நிறைவேற்றுத்துறையின் அதிபதியாக அவர் இருக்கிறார். இப்பொழுது அரசியலமைப்பின் பிரகாரம் நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலையும் பிற்போடுவதற்கான ஒரு முயற்சி நடைபெறுமாக இருந்தால் நாங்கள் அதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த அப்படியான முயற்சி எடுக்கப்படுமாக இருந்தால் நாட்டிலே மீண்டும் ஒரு பாரிய மக்கள் போராட்டத்துக்கு அது வழிவகுக்கும் என்பதையும் எச்சரிக்கையாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
திடீரென்று என் நண்பர் இப்படி சொல்கிறார். ஒரு கேள்வி எழும்புகிறது. சார் ஃபெயில் என்பதை போல ரணில் சார் ஃபெயில் என்று ஏற்றுக்கொண்டு விட்டாரா? அவரது சார், எனது சார் அல்ல. கேட்க விரும்புகிறேன். ரணில் விக்ரமசிங்க தேர்தலிலே வெல்ல முடியாது என்ற முடிவுக்கு வந்து விட்டாரா? அவர்கள் தெரிகிறதா? தோல்வி பயமுறுத்துகிறதா? அதனால் தான் இப்படி சொல்கிறார், தெரியவில்லை. இது எப்படி இருந்தாலும் கூட சரி, இது இதுக்கு வேலைக்காகாத கதை, இது செய்ய முடியாது. ஆகவே தேர்தலுக்கு போவோம். முடியுமானால் நீங்கள் பாராளுமன்றத்தை உடனடியாக கலைத்து நாளையே கலைத்து ரெண்டு வாரத்தில் தேர்தல் அடுத்து அறிவியுங்கள். அது தயாராக இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. அது தலைவர் சொல்லி சொல்கிறார், அவ்வளவுதான். அது ரங்கேன் கதை அல்ல, ரணிலின் கதை. சரி வராது, முடியாது, அவ்வளவுதான்.
இது நான் நினைக்கின்றேன் பாலித்த ரங்க பண்டாரா அவர்களுடைய குரல் அல்ல, இது ஜனாதிபதி அவருடைய குரலாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் எப்படியாவது இந்த தேர்தலை பின்தள்ளி இந்த தேர்தலை நடக்கப்படாமல் செய்வதற்காகவும் பல்வேறு முயற்சிகளை இப்பொழுது ஜனாதிபதி செய்து வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கை மக்கள் மத்தியிலே அவருக்கு செல்வாக்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டும் எஸ்எல்பிபியிலே அவருக்கு ஜனாதிபதி பேச்சகராக அவருக்கு எடுக்க முடியாது என்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த தேர்தல்களை பின்போடுவதற்கான சூழ்ச்சியை இப்பொழுது அவர் செய்து வருகின்றார். ஆகவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி இல்லாமல் ஒருத்தர் இந்த நாட்டினுடைய சட்டத்தை மாற்றுவதற்கு எத்தனிக்கின்றார் என்றால் இது முழுமையாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கின்றார் என்பதை மறுக்க முடியாது.
பாராளுமன்றத்தில் ஆளுங்கட்சியின் பெரும்பான்மை பலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடமே இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரின் இந்த யோசனைக்கு பொதுஜன பெரமுன இணங்குமா? கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எக்ஸ் தளத்தில் இன்று இவ்வாறு பதிவிட்டுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
தேர்தலை பிற்போடுவது ஜனநாயகத்திற்கு உகந்த விடயம் அல்ல. ஜனாதிபதி பாராளுமன்றத்தின் காலத்தை நீடிப்பது ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை கொள்கையை பாதிக்கும். மக்களின் விருப்பத்திற்கு ஏற்பவே ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர அவர்களின் குரலை மௌனிக்க செய்வதன் மூலம் அல்ல.
மேற்கோள் நிறைவு. பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
මැතිවරණ පැවැත්වුවේ නැහැ කියලා ජනතාව
தேர்தலை நடத்தாமல் மக்களின் வாக்களிக்கும் உரிமையை பறித்துக் கொண்ட கட்சி என்றோ அல்லது அவ்வாறான தலைவர்கள் உள்ள கட்சி என்றோ எமது கட்சி மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படவில்லை. அவ்வாறான கட்சி அல்ல எமது கட்சி. எந்த ஒரு தேர்தலையும் பிற்போடுவதற்கு கட்சி என்ற ரீதியில் நாம் இணங்குவதில்லை. நாம் கடுமையான நிலைப்பாட்டில் உள்ளோம். உரிய காலத்தில் அந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தலை நடத்தி மக்களுக்கு தேவையான தலைவர்களை தெரிவு செய்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
යුතුයි කියන එක.
பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இந்த யோசனைக்கு இணக்கம் தெரிவிக்குமா?
එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම්වරයා ජනාධිපතිවරණය සහ පාර්ලිමේන්තු මැතිවරණය පිළිබඳව කරලා තියෙන යෝජනාව සමගි ජන බලවේගයෙන් අපි සම්පූර්ණයෙන්ම ප්‍රතික්ෂේප කරනවා.
ஜனாதிபதி தேர்தல், பொதுத் தேர்தல் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் கோரியுள்ள கருத்தை ஐக்கிய மக்கள் சக்தி முழுமையாக நிராகரிக்கின்றது.
මේ රටේ මහජනතාවගේ සර්වජන ඡන්ද බල අයිතිය කාටවත් පැහැර ගන්න ඉඩ දෙන්න බෑ.
நாட்டு மக்களின் வாக்குரிமையை எவராலும் பறிக்க முடியாது.
මේ ප්‍රකාශයේ කියවන පළවෙනි කාරණය තමයි එක්සත් ජාතික පක්ෂය සහ එක්සත් ජාතික පක්ෂය නියෝජනය කරන අපේක්ෂකයන් තාමත් පැහැදිලිව පරාජය බාරගෙන ඉවරයි.
ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேட்பாளர்கள் தற்போதே தமது தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளனர். அவரது கருத்து அதனையே பறைசாற்றி நிற்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி ஈட்ட முடியுமாயின் அவர்கள் இவ்வாறான யோசனையொன்றை முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா?
ඔබ ජනාධිපතිවරණය ජයග්‍රහණය කරන්න පුළුවන් නම් ඔවුන් මේ වගේ යෝජනාවක්වත් කරන්න උවමනාවක් නැහැ.
எனவே ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியிலும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்ற வகையிலும் அவரின் யோசனையை முற்றாக நிராகரிக்கின்றோம்.
ඒ නිසා අපි තාමත් පැහැදිලිව කියනවා සමගි ජන බලවේගයේ හැටියටත් සමගි සන්ධානයේ හැටියටත් මේ ඉදිරිපත් කරලා තියෙන අදහස සම්පූර්ණයෙන්ම ප්‍රතික්ෂේප කරනවා.
அவ்வாறு செய்வதற்கு அரசியலமைப்பில் இடமில்லை. மக்களின் வாக்குரிமையை பறிப்பதற்கு எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளையும் தோற்கடிப்பதற்கு ஏனைய அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயற்படுவதற்கு நாம் தயார்.
එහෙම කරන්න අපේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවෙන් ඉඩක් ඇත්තෙත් නැහැ. ජනතාවගේ ඡන්ද අයිතිය උදුර ගන්න කරන සෑම උත්සාහයක්ම පරාජය කරන්න සියලු දේශපාලන පක්ෂ සමග එකට අත්වැල් බැඳගෙන වැඩ කරන්න අපි සූදානම්.
தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு.
ජනාධිපතිවරයාගේ පක්ෂයේ මහලේකම්වරයා වන රංගේ බණ්ඩාර පිළිගන්න
ஜனாதிபதி தேர்தல் அல்லது பொது தேர்தல் என எந்த தேர்தல் நடத்தப்பட்டாலும் ஜனாதிபதி தலைமையிலான அவரது ஐக்கிய தேசிய கட்சி பாரிய தோல்வியை தழுவும் என்பதையே ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளரின் அந்த கருத்து உணர்த்துகின்றது. இவ்வாறான சூழ்ச்சியான கருத்துக்களை தெரிவிப்பதற்கு ரங்கே பண்டாரவிற்கு நாட்டு மக்கள் அனுமதி வழங்கவில்லை. எனவே ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் அதற்கு பின்னர் நடைபெற வேண்டிய பொது தேர்தலையும் நடத்தாமல் தமது அதிகாரத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்வதற்கு ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைய ரங்கே பண்டாரவினர் செயற்படுவார்களாயின் அதற்கு நாட்டு மக்கள் உரிய பதிலளிப்பார்கள். தற்போது சாதாரண மக்கள் நாட்டில் இல்லை. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்ற கோட்டாபய ராஜபக்சவை வீதிக்கு இறங்கி வெளியேற்றிய மக்களை நாட்டில் இருக்கின்றனர். அவ்வாறான மக்களுக்கு பாராளுமன்றத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு உறுப்பினர்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவை வெளியேற்றுவது சிரமமான விடயம் அல்ல. அவ்வாறான விடயங்களை செய்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்பதை ரங்கே பண்டார நினைவிற்கொள்ள வேண்டும்.
කරන්න කිසි අවස්ථාවක් ලැබෙන්නේ නැහැ කියන එක විතර රංග බණ්ඩාර මතක තියාගන්න ඕනේ.
ரங்கி பண்டாரவின் கருத்து அரசாங்கத்தின் நிலைப்பாடா? அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் பதிலே இது.
පාලිත රංගේ බණ්ඩාර මැතිතුමා ජනාධිපතිතුමාගේ ඔව් ජනාධිපතිතුමා දැන් නිර්පාක්ෂික පතිතුමාගේ ඔව් ජනාධිපතිතුමා දැන් නිර්පාක්ෂික පුද්ගලයෙක්.
பாலித ரங்கே பண்டார ஜனாதிபதி தரப்பை சேர்ந்தவர். ஜனாதிபதி தற்போது பொது வேட்பாளர். ஜனாதிபதியின் கட்சியே ஐக்கிய தேசிய கட்சி.
හැබැයි ජනාධිපතිතුමාගේ පක්ෂ එක්සත් ජාතික පක්ෂය.
ஐக்கிய தேசிய கட்சியால் அவ்வாறானதொரு யோசனையை முன்வைக்க முடியும்.
එක්සත් ජාතික පක්ෂයට එහෙම යෝජනාවක් කරන්න පුළුවන්.
கட்சி என்ற ரீதியில் அதனை ஆராய்ந்து பார்க்கவும் முடியும்.
ඉතින් මන් දන්නේ නැහැ ඉතින් ඒක පක්ෂයක් විදියට එහෙම යෝජනා කරලා ඒ ගැන සලකා බලන්න පුළුවන්.
என்ன செய்வது என பாராளுமன்ற தேர்தலையும் ஆராய்ந்து பார்த்தோம்.
ඉතින් පාර්ලිමේන්තු මැතිවරණය කිව්වහම අපි සලකා බැලුවා.
ஜனாதிபதி தேர்தலையா நடத்த வேண்டும் என தீர்மானித்தோம்.
මොකද කරන්නේ?
அவ்வாறானதொரு யோசனையை தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது.
ජනාධිපතිවරණය නේද අපි කියන්නේ කියලා අපි තීන්දුව කළා. ඒ වගේම අලුත් යෝජනාවක් දැන් ඇවිල්ලා තියෙනවා.
புதிய யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பில் எவ்வாறு ஆராய்ந்து பார்ப்பது என தெரியவில்லை.
අලුත් යෝජනාවක් ආවම අපි ඒ ගැන දන්නේ නැහැ කොයි විදිහට සලකා බලන්නද කියලා.
அரசாங்கம் என்ற ரீதியில் அது தொடர்பில் ஆராய வேண்டும்.
ඒක බලන්න ඕනේ. රජයක් විදිහට ඒ ගැන කල්පනා කරලා බලන්න ඕනේ.
அவரின் கருத்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு அல்ல.
ඒක රජයේ ස්ටේට්මන්ට් එකක් නෙවෙයි.
அமைச்சரவை கூட்டத்தில் தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதா? அமைச்சரவை பேச்சாளர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ඊයේ කැබිනට් මණ්ඩලයේදී මේ පිළිබඳ කිසිවක් සාකච්ඡා වුණේ නැහැ. නමුත් අපි පසුගිය කැබිනට් ප්‍රකාශන දැනුම් දීමේදී ජනාධිපතිතුමා කැබිනට් මණ්ඩලයට ඉතා පැහැදිලිව දැනුම් දුන්නා.
நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பில் எதுவும் கலந்துரையாடப்படவில்லை. எனினும் அரசியலமைப்பிற்கமைய நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக பத்து பில்லியன் ரூபாவை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளதாக கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி தெரிவித்தார்.
ව්‍යවස්ථානුකූලව පැවැත්විය යුතු ජනාධිපතිවරණය පැවැත්වීම සඳහා අවශ්‍ය මූල්‍ය ප්‍රතිපාදන වශයෙන් බිලියන දහයක මුදලක් මේ වර අයවැය ලේඛනයෙන් වෙන් කරලා තිබෙනවා ජනාධිපතිවරණය පවත්වන්න.
எனவே அரசியலமைப்பிற்கு அமைய உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்றே ஜனாதிபதி அமைச்சரவை கூட்டத்தில் கடந்த வாரம் தெரிவித்தார்.
ඒක නිසා එතුමා ජනාධිපතිවරණය නියමිත ආකාරයට ව්‍යවස්ථානුකූලව පැවැත්වෙන බව පසුගිය සතියේ කැබිනට් මණ්ඩලයට දැනුම් දුන්නා.
ஒவ்வொரு கட்சிகளின் தலைவர்கள் ஒவ்வொரு நிலைப்பாட்டினை வெளிப்படுத்துகின்றனர்.
ඒ නිසා ඊට ප්‍රථම තිබෙන විවිධ මතිමතාන්තර එක් එක් දේශපාලන පක්ෂවල නායක නායකාදී විවිධ මත ප්‍රකාශ කරනවා.
எனினும் ஜனாதிபதி அமைச்சரவைக்கு கூறிய விடயத்தையே என்னால் கூற முடியும். ஏனைய தேர்தல்கள் அல்ல.
නමුත් මට ප්‍රකාශ කළ හැක්කේ කැබිනට් මණ්ඩලයට දැනුම් දුන් ජනාධිපතිතුමාගේ තීරණය.
ஜனாதிபதி தேர்தலை நடத்த பத்து பில்லியன் ரூபாவை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளமையினால் உறுதியாக அரசியலமைப்பிற்கமைய ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும்.
ජනාධිපතිතුමා අනිත් මැතිවරණ නෙමෙයි ජනාධිපතිවරණය ප්‍රථමයෙන් පැවැත්වීම සඳහා ඒ ව්‍යවස්ථාවට අනුව ජනාධිපතිවරණය පැවැත්වෙන්න ඕනේ.